शुक्लाम्बरधरं विष्णुम्।
குருவே சரணம். Chennai யிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். இன்று நாம் பார்க்க இருக்கும் நாமயோகம் சுப்பிரம் என்ற ஒரு நாமயோகம். இந்த சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திர பகவான் வலுவாக இருக்க வேண்டும், புதன் பகவான் பலவீனமாக இருக்க வேண்டும். இந்த சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு கிருஷ்ண பரமாத்மா, கிருஷ்ணர் வழிபாடு மிக சிறப்பை தரும். அதே போல் இவர்கள் எப்பொழுதும் பகவத்கீதை புத்தகத்தை கையில் வைத்திருந்தால், அதாவது ஹேண்ட்பேக்கில் வைத்திருந்தாலும், பர்ஸில், வீட்டிலேயோ, செல்ஃபில் எங்கேயோ அவர்கள் அடிக்கடி அது பயன்படுத்தினார்கள் என்றால் நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். இது செய்ய முடியாதவர்கள் கூட வெண்ணெய் வாரத்தில் ஒரு முறை உங்கள் உணவோடு வெண்ணெய் கலந்து சாப்பிட்டால் கூட உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை இந்த சுப்ரம் சுப்பிரம் என்ற யோகத்தில் நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல் இந்த சுப்பிரம் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் இந்த பஞ்சாங்கம், நாள், கிழமை இதையெல்லாம் ஒரு உதாசீனப்படுத்தக்கூடாது. இப்போ வீட்டில் பெரியவர்கள் சொல்லுவாங்க, நாலு பாறை, நாககாலம் பாறை, யமகண்டம் பாறை, இதெல்லாம் சொல்லுவார்கள். அதை நாம் இந்த சுப்பிரம் யோகத்தில் பிறந்தவர்கள் உதாசீனப்படுத்திடக்கூடாது. முக்கியமாக ஜோதிடர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. இந்த நாள், கிழமை, பஞ்சாங்கம் சம்பந்தமான விஷயங்களை பேசும்போது அதை கிரிட்டிசைசம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி முக்கியமாக உடல் ஊனமுற்றவர்களை இந்த சுப்பிரம் யோகத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக ஒரு தொந்தரவும் பண்ணக்கூடாது, உதாசீனமும் படுத்தக்கூடாது. முடிந்தால் உதவி செய்யலாம். இதுபோல் நீங்கள் செய்து கொண்டு வந்திருந்தீர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உதாசீனப்படுத்தினவர்கள் உங்கள் வாழ்க்கையில் பின்னோக்கி சென்று விடுவீர்கள். அதனால் நண்பர்களே, இந்த சுப்பிரம் யோகத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு மிகப்பெரிய ஒரு உயர்வை தரும். பகவத்கீதை படிப்பது உயர்வை தரும். வாரம் ஒரு முறை வெண்ணெய் சாப்பிடுவது ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்வை தரும். நன்றி நண்பர்களே. இதுபோல் ஒரு ஜோதிடம் சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் விஸ்வக் அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்த்துக்கள்.
Don't forget to like and subscribe.